பெரிய புராணத்திலே அறுபத்தி மூவர், அதில் ரொம்ப படித்தவர் என்று நான் நினைக்கிறது நாவுக்கரசர். அவர் பெரிய படிப்பாளி. அவருடைய படிப்பை பார்த்து மாற்று சமயத்தவர்கள் அவரை கூட்டிக் கொண்டு போய்விட்டார்கள். அப்படி படிப்பாளி. இது ஒன்று. இன்னொரு பக்கம் ஒருத்தர் இருந்தார், கொஞ்சம் கூட படிக்காதவர் யார் என்றால் கண்ணப்பர். உங்களுக்கு தெரியும் அந்த கதை. கண்ணப்பர் ஒன்றும் படி, அவன் வேடுவன், ஒன்றும் படிக்கவில்லை. ஒருவர் நல்லா படித்தார், ஒருவர் ஒன்றும் படிக்கவில்லை. இப்போ இது ரெண்டை வச்சுக்குங்க. வச்சுக்கிட்டு நான் அடுத்தது கேட்கிறேன். நாவுக்கரசர் இறைவனை அடைய எண்பத்தொரு வயதாயிற்று. அப்பர்க்கு எண்பத்தொன்று அருள்வாத ஊரற்கு செப்பிய நாளெட்டில் தெய்வீகம் சுந்தரர்க்கு மூ மூவாறு சொல்ஞான சம்பந்தர்க்கு அந்தம் பதினாறு அரி. வயசை ஒரு வெண்பாவில் படிச்சு விட்டு போயிட்டாங்க. அப்பருக்கு எண்பத்தொரு வயதாயிற்று கடவுள்கிட்ட போக. எண்பத்தொரு வயதுலையும் கடவுள் லேசில் அவருக்கு இது கொடுக்க இல்லை. எத்தனையோ சோதனை வச்சார். எண்பத்தொரு வயசுல அந்த ஆள் போகுது, உழவாரம் செதுக்கிறார். செதுக்கினா பார்த்தா அதுக்குள்ளேருந்து தங்கமும் வைரமும் முத்துமா வருது. என்னடா சிவபெருமான் சோதிக்கிறாராம் எண்பத்தொரு வயசுல. அந்த ஆள் இவ்வளவும் வாழ்ந்து முடிச்சுட்டு போய் கொண்டிருக்கிற மனிதன் இப்போ போயா முத்துக்கும் மணிக்கும் ஆசைப்படும். சிவபெருமான் அப்பையும் சோதனை வைக்கிறார். அவர் என்ன செய்தார்? அந்த முத்து மணி வைரங்களை எல்லாம் தூக்கி ஆற்றுக்குள்ளே எறிந்து விட்டு திருப்பி உழவாரம் செய்தார். இந்த அளவில் விட்டுருக்கலாம் தானே. நம்ம சிவபெருமானுக்கு பித்தன் என்று ஒரு பெயர், ரொம்ப பொருத்தமான பெயர் என்பது என்னுடைய அபிப்பிராயம். அவர் என்ன செய்தார்? அதுக்கு பிறகு ஒரு சோதனை வச்சார். இவர் இந்த உழவார பணி செய்து கொண்டிருக்கிற பொழுது அழகான இளம்பெண்கள் கொஞ்சம் பேரை அந்த பக்கம் இந்த பக்கம் போக விட்டாராம். எப்போ? எண்பத்தொரு வயசுல. நீங்களே சொல்லுங்க, இது நியாயமா? சிவபெருமான் இப்படி பண்ணலாமா? நான் என் ஆசிரியரிடம் கேட்டேன். என்னுடைய ஆசிரியரிடம் நான் திருக்குறள் படிக்கிற பொழுது அவருக்கு எண்பத்தொரு வயது. நீங்கள் தப்பாக நினைக்கப்படாது, நான் ஏதோ நான் ஒரு வம்பன் என்று என்னை நினைச்சிடப்படாது. நான் ஒரு நாள் அவர் நானும் அவரும் இயல்பாக பேசுவோம். அவரிடம் நான் ஒரு நாள் கேட்டேன், ஐயா உங்களுக்கு இப்பொழுது காமம் இருக்கிறதா இல்லையா? இவனை தூக்கி கடலில் போடு. நீங்கள் நினைக்கிறது புரியுது. ஒரு ஆசிரியரிடம் மாணவன் கேட்கிற கேள்வியாங்க. அவர் எதையும் ஏற்றுக்கொள்வார் என்ற துணிவிலே கேட்டேன், சார் உங்களுக்கு இப்பொழுது காமம் இருக்கிறதா இல்லையா? வேறு யாருமாக இருந்திருந்தால் அன்றையோடு வகுப்பு முடிஞ்சிருக்கும். என் ஆசிரியர் பெரிய சிந்தனைவாதி. அவர் என்ன செய்தார்? கொஞ்ச நேரம் கண்ணை மூடிக்கொண்டு இப்படியே இருந்தார். இருந்துவிட்டு கண்ணை திறந்து விட்டு சொன்னார், நல்ல கேள்வி கேட்டீர், எனக்கு இப்பொழுது உடம்பளவிலே காமம் இல்லை என்றார். உங்களுக்கு இது புரியுதுங்களா? நீங்கள் கைதட்டவில்லையிலிருந்து புரியலை என்று எனக்கு தெரிஞ்சு போச்சு. அப்பப்போ நீங்கள் கைதட்டினா தான் சார் எனக்கு உற்சாகம் வரும். நீங்கள் பாராட்ட தட்ட இது அதை விட மோசம். எட்டு கைதட்டுன்றதை விட கேவலம் வேறொன்றும் இல்லை. நான் அவர் அவர் என்ன சொன்னார் தெரியுமா? எனக்கு காமம் இருக்கிறதா என்று கேட்டோன்னே சொல்கிறார், என் உடம்பளவிலே இல்லை. என்ன அர்த்தம் தெரியுமா? மனதளவிலே இன்னும் இருக்கிறது. எண்பத்தொரு வயதிலே அவர் சொன்னார். நாவுக்கரசரை சிவபெருமான் சோதித்தார் என்று சொன்ன பொழுது நான் அதைத்தான் நினைத்து கொண்டேன். உள்ளூர எங்கேயோ நீரோட்டம் இருந்திருக்கும் போல் இருக்கிறது. சிவபெருமானுக்கு தெரியாதா சார்? அப்படி சோதிச்சு பார்க்கிறார். அதுக்கு பிறகுதான் சிவபெருமானுக்கு சிவபெருமானுடைய அருள் கிடைக்கிறது நாவுக்கரசருக்கு. இது இந்த கண்ணப்பனுக்கு வாருங்கள். கண்ணப்பனை பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கிறது. அவன் ஒன்றும் படிக்கல சார், ஒன்றுமே படிக்கல. அவனுக்கு தெரிஞ்சது இந்த மிருகங்களை கொல்றது மட்டும்தான் தெரியும். அந்த கண்ணப்பன் போனான், பொன்மோலி ஆற்றிலே இறங்கினான், காளத்தி மலையில ஏறினான், அங்கே மேலே இருக்கிற குடுமியப்பரை பார்த்தான். அவ்வளவுதான் சார், எல்லாம் மறந்தான். என்ன தெரியுமா ஆச்சரியம்? கண்ணப்ப அந்த குடுமியப்பரை பார்த்து ஆறே ஆறு நாட்கள், ஆறே ஆறு நாட்கள், ஆறாம் நாள் முத்தி. நாலாரை கண்ணிழந்து அப்ப வல்லேன் அல்லேன் என்றார் பட்டினத்தடிகள். அட என்னால முடியலையேடா, நான் என்னமோ பாட்டெல்லாம் எழுதி கொண்டிருக்கிறேனே. ஆறு நாள் அவனுக்கு வெண்பாவும் தெரியாது, விருத்தப்பாவும் தெரியாது, ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாது. என்னை கண்டு ஆறாம் நாள்லேயே சிவபெருமான் கூப்பிட்டு கொண்டாரே, அதையும் சிவபெருமானை பதற வச்சான். ஒரு கண் அப்பியாச்சு, இப்ப மற்ற கண் புடுங்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டான். அடையாளம் வேண்டும், காலை தூக்கி கண்ணில் வச்சுட்டான் சிவபெருமானுக்கு. இப்ப கண்ணை புடுங்க போறான். சிவபெருமான் பயந்து போனார். நில்லு கண்ணப்ப, நில்லு கண்ணப்ப, நில்லு கண்ணப்ப என்று சிவபெருமானை பயப்படுத்தினால் சார் இவன். ஆறே நாளில முத்தி படிக்காதவனுக்கு, படித்தவனுக்கு எண்பத்தொரு வயசுலையும் சரியா கிடைக்க இல்லை. என்ன தெரிகிறது? ரொம்ப படிக்கப்படாது. நான் அப்படிதான் நினைக்கிறேன் சார், ரொம்ப படிக்கப்படாது. இந்த அறிவு என்பது ஒரு பெரிய விஷயமே இல்லை, உணர்வு தான் முக்கியம். நாவுக்கரசரிடம் இருந்தது அறிவு, கண்ணப்பரிடம் இருந்தது உணர்வு. அந்த உணர்வு தான் நம்மை உயர இடத்துக்கு கொண்டு போகும். மறந்து போகாதீர்கள். இன்றைக்கு இந்த உலகத்திலே என்ன நடக்கிறது தெரியுமா? அறிவை நாளுக்கு நாள் வளர்த்து கொண்டு போகிறோம், நாளுக்கு நாள் வளர்த்து கொண்டு போகிறோம். இப்பதான் ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு முதல் இந்த செல்போன் கையில் வந்த மாதிரி இருந்தது, கொஞ்சம் கூட குறைவாக இருக்கலாம். இப்ப செல்போன் இல்லாத ஒருத்தன் இருக்கிறானா? வீட்டு பாட்டி கூட அதுல வச்சு ஏதோ தட்டுது, பாட்டி கூட தட்டுது சார். ஆளு கொண்டு வச்சிருக்கிறான். எவ்வளவு வேகமாக வளர்கிறது தெரியுமா? நேற்று வந்த அதனுடைய மாடல் இன்றைக்கு மாறிவிட்டது. அடுத்த மாடல், அடுத்த மாடல், அடுத்த மாடல். எப்பொழுதும் புதுசு வர்றதுக்கு தான் கஷ்டம், பிறகு அதிலிருந்து விரிஞ்சிடும். அது மாதிரி சந்திரனுக்கு போனது அறுபத்தெட்டாம் ஆண்டு நாங்கெல்லாம் கொண்டாடினோம்.
இன்றைக்கு அதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு ஆயிட்டுது. அவனவன் சூரியனுக்கு போக தொடங்கிட்டான். எத்தனை புதுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது, அறிவு வளர்ந்து கொண்டே போகிறது. அதனால் என்ன ஆயிற்று தெரியுமா? உணர்வு தாழ்ந்து கொண்டே போகிறது. ஒரு நாளிலே பன்னிரண்டு மணித்தியாலம் இருட்டு, பன்னிரண்டு மணித்தியாலம் பகல் வைத்துக் கொள்ளுங்கள். பகல் வளர்ந்து கொண்டே போனால் இருட்டு குறைந்து கொண்டே போகும். இருட்டு குறைந்து கூடிக்கொண்டே போனால் பகல் குறைந்து விடும். அதுதானே? அதுபோல உணர்வும் அறிவும் சமப்பட்டு நின்ற இந்த உலகத்திலே இன்றைக்கு அறிவு கூட தொடங்கிவிட்டது. அறிவு கூட தொடங்க தொடங்க உணர்வு குறைய தொடங்கிவிட்டது. எந்த உணர்வுக்கும் இன்றைக்கு மதிப்பில்லை. எந்த உணர்வுக்கும் மதிப்பில்லை. உங்களுக்கு தெரியுமோ இல்லையோ தெரியவில்லை, நான் அண்மையிலே கேட்டு வியந்து போனேன். இப்பதானே என்ன ஏஐ என்ற ஒரு புதுசு வந்திருக்குதே, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அது எங்க போயிருக்கு தெரியுமா? என் நண்பன் சொன்னான், அமெரிக்காவிலிருந்து வந்த நண்பன் சொன்னான், அந்த எந்திரம் இப்பொழுது அதனுடைய புது வளர்ச்சி என்னவென்றால் அது பொய் சொல்லத் தொடங்கி இருக்கிறதாம்.